Hey guys, welcome back to my channel. இந்த vlogல நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க பார்த்தீங்கன்னா, நான் ரீசெண்டாக வந்துட்டு ராமர் கோயிலுக்கு போயிருந்தேன். அது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி பக்கத்தில் தான் இருக்குது. கன்னியாகுமரிக்கு போகிறதுக்கு ஒன் கிலோமீட்டருக்கு ஃப்ரண்ட்டில் தான் இருக்குது. அந்த ஏரியாவோட நேம் பார்த்தீங்கன்னா விவேகானந்தபுரம். ஸ்டாப்லேயே தான் இருக்குது, மெயினில் தான் இருக்குது கரெக்டாக. உங்களுக்கு இப்படி தான் அந்த கோயிலுக்கு போகணும். என்ட்ரன்ஸ் வந்துட்டு இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் தான் டிஸ்டன்ஸில் இருக்குது கோயில். கொஞ்சம் நம்ம வந்துட்டு நடந்து போகணும்ல. அப்படியே நடந்து போகும்போதே பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே வேப்ப மரம் தான் இருந்துச்சு. ரொம்ப ந நிழலாக இருக்கும். இதுலேருந்து இந்த கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. கரெக்டாக இந்த கார்னர்லேருந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ட் வரைக்குமே அந்த கோயிலோட காம்பவுண்டு தான் இருக்கும். நான் வந்துட்டு இந்த கோயிலுக்குள்ளே என்ட்ரானோடனே பார்த்தேன், இவ்வளோ பெரிய சிவன் ஸ்டாச்சு வந்து கன்னியாகுமரி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. அவ்வளோ பெரிய சிவன் ஸ்டாச்சு இருந்துச்சு. செம்ம பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இதை பார்க்கவே ஏதோ ஒரு பெரிய அரண்மனைக்குள்ளே போகிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல். இங்கே வந்துட்டு என்ட்ரி வந்துட்டு தேர்ட்டி ருபீஸ். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கவுண்டர். நம்ம அங்கே போயிட்டு டிக்கெட் எடுக்கணும். அவங்க வந்துட்டு டிக்கெட் வந்துட்டு நம்ம பத்திரமா வச்சுக்கணும் ரிட்டன் வரது வரைக்கும். டைமிங் சொல்ல மறந்துட்டேன், morning ten to twelve. Next பார்த்தீங்கன்னா two to I think six o'clock நினைக்கிறேன். அந்த கோயில் உள்ளே பார்த்தீங்கன்னா அது வந்து கோயில்னு சொல்ல முடியாது. ஐ மீன் அது எனக்கு என்ன சொல்கிறது, நம்ம ஒரு மியூசியம் லைக் அந்த மாதிரி தான் சொல்லலாம். நீங்கள் வந்து நான் சொல்லலை எப்படின்னு, நீங்கள் உள்ளே போயிட்டு ஒன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இங்கே போய் பாருங்கள். அவ்வளோ அழகான பெயிண்டிங்ஸ், நம்மளோட ராமர் கதைகள் இருக்குல்ல, ஸ்டோரி, அது எல்லாமே அந்த பெயிண்டிங்ஸில் இருக்கும். ஹிந்தியில் இருக்கும், இங்கிலீஷ், தமிழ், இந்த மூணு லாங்குவேஜ்லேயும் அவங்க வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பெயிண்டிங்ஸுமே இன்ஸ்டியூட், காலேஜஸ் இந்த மாதிரியிலேருந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அப்ராடில் இருக்கிறவங்க அந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு பெயிண்டிங்ஸ் வந்து அவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக போய் பாருங்கள். அவ்வளோ அழகாக, அவ்வளோ சைலண்ட்டாக, அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் அங்கே உள்ள கார்டன் பாருங்களேன், எவ்வளோ நீட்டாக எவ்வளோ க்ரியேட்டிவாக அவங்க வந்து டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு. எல்லாமே அந்த மயில் ஸ்டாச்சுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியலாகவே இருந்த மாதிரி தான் இருக்குது. அண்ட் என்ன பாருங்களேன், இந்த சிவன் ஸ்டாச்சு வந்துட்டு அதுவுமே செம்ம பிரம்மாண்டமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. மூணு நாலு யானை இருக்குது. அதுக்கு மேலே பில்லர் வச்சு அதுக்கு மேலே தான் சிவனோட ஸ்டாச்சு இருக்குது. எவ்வளோ ரொம்ப பெரிய ரொம்ப ஹைட்டில் இருக்குது. நான் ஜூம் பண்ணுறேன், எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்களேன். அண்ட் ஃபைனலி இங்கே எவ்வளோ பெரிய ஹனுமான் ஸ்டாச்சு இருக்குது. ஹனுமான் ஸ்டாச்சு செம்மையாக இருந்துச்சு. அண்டு எவ்வளோ ஹைட், நான்லாம் அதில் எலி மாதிரி இருக்கிறேன். அது எவ்வளோ பெரிய ஸ்டாச்சு. இந்த மாதிரி ஸ்டாச்சு வந்து சுசீந்திரத்தில் ஒன்று இருக்குது.
அண்ட் இதுவுமே நிறைய ஃபஸ்ட்டு கீழே ஒரு இது வச்சுட்டு பார்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே தான் அவங்க வந்து அதுக்கு மேலே ஸ்டாச்சு வச்சுருக்காங்க, ஹனுமான் ஸ்டாச்சு. இந்த ஸ்டாச்சுமே ஒருத்தவங்க வந்து ஸ்பான்சர் பண்ணுறது. எல்லாமே அவங்க வந்து ஒவ்வொரு இது ஸ்பான்சர் பண்ணி அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அவ்வளோ அழகான டிசைன். அந்த கோயிலை சுற்றியுமே நிறைய கார்டன் இருக்குது. அப்படியே சுற்றி வரும்போது அந்த கார்டன்லேயுமே அவ்வளோ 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 அழகாக க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஃப்ரண்ட்டில் உள்ள டிசைன். இந்த கோயிலோட ஃப்ரண்ட்டில் உள்ள டிசைன் ரெண்டு பெரிய யானை இருக்கும், அது சென்டரில் தான் என்ட்ரன்ஸ். இது கார்டன் எல்லாமே ஃப்ரண்ட்டில் உள்ள.
இந்த கோயிலோட ஃபுல்லாக நான் அந்த கோயிலை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸ்க்ரீன்லேயே பத்தலை தானே?